முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோ, இது பசங்க படிக்கிற இன்ஸ்டியூட் கிடையாது.
ஆஹா
இது வேலைக்கு போறவங்களுக்கு இன்டர்வியூ கோச் கொடுக்குற இன்ஸ்டியூட்.
ஆஹா.
என்ன ஏஹ, உன் கூட இங்க சேர்ந்தவங்க எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்க. அப்பல இருந்து இப்ப வரைக்கும் வேலைக்கு போகாத ஒரே ஆள் நீதான்.
இல்லை மேடம், அவங்க ஏதோ ஒரு வேலைக்கு போய் சேர்ந்துருப்பாங்க. இங்கே படித்ததால் வேலைக்கு சேர்ந்தாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நல்லா படிச்சுட்டு வேலைக்கு சேர்ந்தா தொடர்ந்து நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன்.
உனக்கு சொல்லி கொடுத்தாலும் ஏதோன்னு சொல்றேன், விளக்கம் கொடுத்தாலும் ஏதோன்னு சொல்றேன். நீ எப்பதான் படிக்க போற?
குட் கொஸ்டின், கரெக்டாக தான் கேட்டீங்க. எப்போ படிக்க போகிறேன்னு. நீங்கள் எப்போ நல்லா சொல்லித் தரீங்களோ அப்போத்துலேருந்து நான் நல்லா படிப்பேன்.
அப்ப நான் நல்லா சொல்லி தரலன்றியா?
நீங்கள் நல்லா தான் சொல்லித் தரீங்க, ஆனால் நீங்கள் சொல்லித்தரதை எந்த இன்டர்வியூலையுமே கேட்கலையே.
ரொம்ப கஷ்டம். சரி, சப்ஜெக்டுக்குள்ள போலாமா?
எனக்கு சப்ஜெக்ட்லாம் வேணாம் மேடம், எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சொல்லிக் கொடுங்க போதும்.
உனக்கு என்ன தேவை, நான் என்ன சொல்லி தரணும்?
மேடம், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் நேற்று என்னை பார்த்து சொன்னான், டிவியில் நிகழ்ச்சிக்கு உன்னை கூப்பிட்றேன்ட்டு. நேற்று கூப்பிட்டான். அப்போ டிவி நிகழ்ச்சிக்கு என்ன தேவையோ அதை சொல்லிக் கொடுங்க.
ஏய், உண்மையாவா சொல்றேன்? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி. அதாவது என்னென்னா மேடம், டிவி நிகழ்ச்சிக்கு என்னெல்லாம் தேவையோ என்னெல்லாம் பேசணுமோ அதை மட்டும் சொல்லிக் கொடுங்க போதும் மேடம்.
நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது hi welcome to the show அப்படின்னு சொல்லணும்.
Welcome to the ஷோவா? நம்மன்னா கல்யாண மண்டபத்தில் வெளியே இருந்து welcome welcome வரவங்க தான் சொல்லுவாங்க. அவங்க ஆல்ரெடி உக்காந்துருப்பாங்களே, அவங்கள போய் welcome to the ஷோன்னா
ஏய் இங்க பாரு, அவங்க வந்து உட்கார்ந்தாலுமே நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது நம்ம அப்படித்தான் சொல்லணும்.
அப்போ மனசார நீங்கள் welcome to the show சொல்கிறது இல்லை, வந்து உக்காண்டா கூட ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் சொல்கிறீங்களா?
அது ஃபார்மாலிட்டிஸ் இல்ல, ஃபார்மாலிட்டிஸ் சொல்லு.
Burma ladies.
Burma லேடிஸா? அது நீ போய் பர்மாவுல ப்ரோக்ராம் பண்ணும்போது சொல்லலாம்.
எதுக்கு Burma ladies, India ladies, all of you ladies சொல்லிடுறேன் மேடம்.
அறிவு கெட்டவனே, நான் வந்து லேடிஸ் பத்தி பேசல, இப்போ ஃபார்மாலிட்டிஸ் பத்தி பேசிட்டு இருக்கேன், புரியுதா?
ஓ ஓ, புரியல.
ஐயோ, உன்னை யார டிவியில கூப்பிட்டாங்க?
ஃப்ரெண்டு மேடம், தமிழ்ல நண்பன்.
என்னால முடியல, அடுத்ததுக்கு போயிடலாமா?
ம்
இப்ப நீ சொன்னதை எப்படி சொல்லணும் அப்படின்றத நான் சொல்லித்தரேன், சரியா?
ஆ
இப்ப லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் இப்படிதான் நீ சொன்னதை சொல்லணும்.
என்ன மேடம் ஜென்டில் மேனு நீங்கள்? அப்போ ஜென்டில் லேடி சொல்கிறேன்ல, ஆக்கம் கட்ட கோவையா பொம்பளைங்கன்னா அவ்வளோ கேவலமானு கேட்க மாட்டாங்க நம்மள.
அடுத்தவங்க கேட்க மாட்டாங்க, நீ தான் இப்படி கேக்குற.
Sorry madam, I am agree, you carry on. ஓகேங்க மேடம்.
ஓகேவா? எங்கடா இவ்வளவு நேரம் பேசுறியே, ஒரு டைம் கூட இந்த சோக்கே வரலையேன்னு பார்த்தேன், வந்துருச்சு.
எதிர்பார்க்காததை பாருங்கள். அதுவும் டிவி நிகழ்ச்சி தான் மேடம். இப்போ நீங்கள் டிவி நிகழ்ச்சி சொல்லி தரீங்களா, அது டிவியில் தேடிட்டு இருக்க இதே புரியும்.
Short commercial break.
இதுக்குள்ள டிவியில் சொல்லுவாங்க மேடம்.
அதனாலதான் சொன்னேன்.
நீங்கள் சொல்றதுலேயும் தப்பு இருக்கு. ஷார்ட் கமர்ஷியல் பிரேக் அப்படின்னா அந்த பிரேக் டைமில் கமர்ஷியல்னா விற்கிறது. பாப்கார்ன் விற்கிறாங்களா, சமோசா விற்கிறாங்களா? டிவியில் எப்படி விற்பாங்க? தேட்டரில் தானே விற்பாங்க.
பாப்கார்ன் எல்லாம் விற்க மாட்டாங்க, விளம்பரத்துக்கான நேரம் அது.
ஆ மேடம்,
அதனாலதான் ஷார்ட் கமர்ஷியல் பிரேக் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஷார்ட் ஆட் பிரேக், ஆட்னா விளம்பரம். அப்போ ஆட் பிரேக் தானே போடணும், கமர்ஷியல் பிரேக் போடுறாங்க. இதுதான் கதையாக இருக்குது. நீங்களே சொல்லுங்க நியாயத்தை. குழப்பமா இருக்கா மேடம் உங்களுக்கு?
நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் எனக்கு அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியல.
ஆ
இப்படியெல்லாம் குருட்டுத்தனமா கேள்வி கேட்கிறியே, இதை படிப்பில காட்டியிருந்தேன்னா நீ பெரிய ஆளாயிருப்ப தெரியுமா? உன்னெல்லாம்
மேடம், உன்னை எல்லாம்னா யாருமே இல்லை, உன்னை மட்டும் இல்லை சொல்லணும். தமிழ் பிழையாச்சே, நீங்கள் இங்கிலீஷ் டீச்சர், அதான் உங்களுக்கு தெரியல.
கொஞ்ச நேரம் வாய மூடுறியா?
நீங்கள் ஏதாவது வாய்த்தரன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
எங்க சொல்ல விடுற, சொல்றத கொஞ்சம் கேக்குறியா? இப்ப ஆடு முடிஞ்சுது, அதுக்கப்புறம் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லுவாங்க தெரியுமா? Welcome back to the show அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா?
புரியல மேடம். கரெக்டாக welcome back to the ஷோன்னு சொல்லு. பேக் நான் என்ன பின்னாடி. ஆனால் ஏற்கனவே நிகழ்ச்சி முடிஞ்ச பின்னாடியே திருப்பி பார்க்க போகிறது, இப்போ ஃப்ரெஷ்ஷாக பார்க்க போகிறோம். Welcome front to the show தானே சொல்லணும்.
எதுக்கு இப்படி குழப்பிட்டே இருக்கேன்?
அதை தான் நான் உங்களை கேட்டேன்.
இங்க பாரு, நான் சொல்லி கொடுக்கறத சொல்லிட்டேன். அங்க போய் நீ என்ன தேவைனாலும் பேசி தொலை, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரியா? இப்ப அடுத்ததுக்கு போலாம். அடுத்தது என்ன சொல்லணும்னா, this program sponsor by அப்படின்னா அடுத்தடுத்து யார் யார் விளம்பரம் கொடுக்குறாங்களோ அவங்கள எல்லாம் சொல்லணும். புரியுதா?
இதுலேயும் குழப்பமாக தான் இருக்குது மேடம். நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ ஏன் this program சொல்லணும்? அந்த ப்ரோக்ராம் தான் நான் பண்ணுறேன் வச்சுங்களேன். ஸ்பான்சர் பை மட்டும் சொல்லலாம். ஸ்பான்சர் பை அப்படின்னு நிறைய கம்பெனி சொல்லலாம். அதை விட்டு this program நான் ஏன் சொல்லணும்?
ஐயோ ஆண்டவா, இந்த ப்ரோக்ராமுக்கு அவங்க தான் விளம்பரம் கொடுக்குறாங்க, அதனாலதான் திஸ் ப்ரோக்ராம்னு சொல்றோம். புரியுதா?
அதுக்கு அந்த ப்ரோக்ராம் பேர் சொல்லி சொல்லலாமே.
எப்படி?
எப்படி ஓம்படினா மேடம், இப்போ this program சொல்கிறோம் உங்கள் வாயால் அந்த நிகழ்ச்சி என்னவோ, இப்போ கனகான்னு வச்சுங்க அந்த சீரியல் பேர், Kanaka sponsor by, Vanitha sponsor by, இப்படி அவங்க பேர் சொல்லி ஸ்பான்சர் பை சொல்லலாம்ல.
நீ எதுக்கு இத்தனை பொம்பளை பிள்ளைங்க பேரெல்லாம் சொல்ற?
சீரியல் பேரெல்லாம் இப்படிதான் மேடம் வருது.
அந்த பேர்ல இருக்கிறவங்க வந்து உன்னை மிதிக்க போறாங்க. என்ன நீ சொல்றது எவ்வளவு நாராசமா இருக்கு தெரியுமா? லேடிஸ் ஸ்பான்சர் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஐயோ மேடம், எனக்கு ஒரு குழப்பமாகவே இருக்கு மேடம். இப்போ என் ஃப்ரெண்டு வந்து டிவி நிகழ்ச்சி கூப்பிட்டா மேடம், இந்த ஆடியன்ஸ்லாம் ஒரு பக்கம் உட்காருவாங்கல்ல மேடம், அது உட்காந்து தான் நான் பார்க்க போகிறேன். நான் எதுக்கு இதெல்லாம் பேசணும்?
ஏண்டா உங்ககிட்ட ஏதோ பெரிய ஷோவே கையில கொடுத்துட்ட மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்டான். ஓரமா போய் உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு இத்தனை கேள்வி கேட்டேன். மரியாதை எந்திரிச்சு ஓடி போயிரு.
பைத்தியம் பிடிச்சிருச்சு.